ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி வீடியோவில் அசிடிட்டி பிரச்சனையை பத்தே நிமிடத்தில் சரி பண்ணுறதுக்கு நம்ம என்னென்ன உணவுகளை நம்மளுக்கு அசிடிட்டி பிரச்சனை இருக்கிறப்ப எடுக்கணும் அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நான் சொல்கிற தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், அப்படியே என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அசிடிட்டி பிரச்சனை நமக்கு ஏற்பட்டுச்சுன்னா நெஞ்செரிச்சல், வயிற்றில் எரிச்சல் அல்லது புளிச்ச ஏப்பம் இதெல்லாம் உண்டாகி நமக்கு அசௌகரியத்தை கொடுக்கும். அசிடிட்டியை சமாளிக்க சில உணவுகளை நம்ம அந்த டைமில் எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. இப்போல்லாம் எல்லா வயதினருக்குமே நம் அசிடிட்டி பிரச்சனைங்கிறது சாதாரண ஒரு விஷயம் ஆயிடுச்சு. ஏன்னா அவங்க அதிகமாக எண்ணெய் பலகாரங்களை சாப்பிட்றது, வெளியில் கடைகளில் போய் உணவுகள் சாப்பிட்றது, ஆரோக்கியம் இல்லாத உணவுகளை சாப்பிட்றது, அதே மாதிரி அடிக்கடி சாப்பிட்டுக்கிட்டே இருப்பாங்க. வயிற்றுக்கு கொஞ்சம் கூட ரெஸ்டே கொடுக்காம சாப்பிட்டுக்கிட்டே இருக்கிறது மேலே மேலே, அந்த மாதிரி பிரச்சனை, அதிகமாக தண்ணி குடிக்காதது, இந்த மாதிரி மது பழக்கம், புகைப்பழக்கம் இருக்கிறது, இந்த மாதிரி காரணங்களால் நம்ம உடம்புல அமிலத்தன்மை அதிகரித்து நமக்கு அசிடிட்டி பிரச்சனையை ஏற்படுத்திடுறது. அது மட்டும் இல்லாமல் நம்ம அதிகமாக வெப்பமான இடத்துல இருக்கிறதுனாலையும் நமக்கு அமிலத்தன்மை அதிகரிச்சிடும். இதெல்லாம் சரி பண்ணுறதுக்கு நமக்கு உணவுகள் மூலமாகவே நம்ம ஒரு சில சின்ன சின்ன வீட்டு வைத்தியம் செஞ்சு இந்த அசிடிட்டி பிரச்சனையை சரி பண்ணலாம். ஃபஸ்ட்டு வந்து பால். நல்லா பாலை காய்ச்சி ஆற வச்சு அதுக்கப்புறம் அந்த பாலை நீங்கள் குடிக்கிறதுனால அசிடிட்டி பிரச்சனை வந்து சரியாகும். குளிர்ந்த பால் வந்து குடிக்கிறதுனால நமக்கு உடனடியாக நிவாரணம் கிடைக்கும். ப்ரோபயோட்டிக் தன்மை கொண்ட மோர் வந்து அசிடிட்டி பிரச்சனையை தீர்க்கிறதுல மிக சக்தி வாய்ந்தது. இந்த மோர் கூட கொஞ்சமாக ஜீரகத்தூள் கலந்து சாப்பிட்றதுனால நமக்கு அசிடிட்டி பிரச்சனை சரியாகும். அடுத்ததாக கிராம்பு. அசிடிட்டி பிரச்சனையை தீர்க்க கிராம்பு துண்டை வாயில் போட்டு மெல்லணும். அப்படி மெல்றதுனால நம்ம உடம்புல ஹைட்ரோகுளோரிக் அமிலம் வந்து தூண்டப்பட்டு நெஞ்செரிச்சல் வந்து சரியாகும். இஞ்சி வந்து செரிமான பிரச்சனையை தீர்க்கும் பலன் கொண்டதுன்னு எல்லாருக்குமே தெரியும். இஞ்சியை தண்ணீரில் போட்டு நல்லா கொதிக்க வச்சு அடிக்கடி நம்ம ச குடிச்சு வர்றதுனாலையும் உணவுகளில் அடிக்கடி நம்ம இஞ்சியை சேர்த்துக்கிறதுனாலையும் நமக்கு அசிடிட்டி பிரச்சனையிலேருந்து தீர்வு கிடைக்கும். ஒரு டம்ளர் தண்ணியில் ஒரு ஸ்பூன் ஜீரகம் கலந்து அது வெது வெதுப்பாக நம்ம அந்த தண்ணியை குடிச்சு வர்றதுனால நமக்கு ஜீரண சக்தி வந்து அதிகரிக்கும், அசிடிட்டி பிரச்சனை சரியாகும். அதே மாதிரி செரிமானம் வந்து நம்மளுக்கு தூண்டும். ஜீரகம் வந்து நம்ம வயிறு சார்ந்த எல்லா பிரச்சனைக்குமே ரொம்ப நல்லது. நான் சொன்ன இந்த டிப்ஸை நீங்கள் பயன்படுத்தி உங்களோட அசிடிட்டி பிரச்சனை சரியாகிருச்சுன்னா நல்லது. அதை விட இல்லை ஆகலை அப்படின்னா நீங்கள் டாக்டரை பார்த்து ஒரு டைம் கன்சல்டேஷன் பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது. ஏன்னா நம்ம வயிறு வந்து நம்மளுக்கு ரொம்ப முக்கியம். வயிறு ஆரோக்கியமாக இருந்தால் தான் நம்ம உடம்பே ஆரோக்கியமாக இருக்கும். நம்ம எப்பொழுதுமே வீட்டு வைத்தியம் பண்ணலாம். அந்த வீட்டு வைத்தியம் பண்ணி சரியாகிடுச்சுன்னா பிரச்சனை கிடையாது. அப்படியும் சரியாகலை அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம டாக்டரை பார்க்குறது தான் ரொம்ப நல்லது. அப்போ தான் நமக்கு என்ன பிரச்சனை அப்படிங்கிறது தெரிய வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் சொன்ன தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ரிலேட்டிவ்க்கும் ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you, bye.